ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட அநேகர் நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஏதோ யாருக்கோ ஒரு சூழ்நிலை, ஒரு கடனோ ஒரு பிரச்சனையோ வரும்போது நெருக்கப்படுகிறார்கள். ரெண்டு பக்கமும் நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வரும். சார், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க தன்னுடைய வாழ்க்கையில யாரை தேடி போகலாம், இந்த பிரச்சனைக்கு யார் சொல்யூஷனா இருப்பாங்க? மாமாவா இருப்பாரா, மருமகனா இருப்பாங்களா, அக்காவா இருப்பாங்களா, அத்தையா இருப்பாங்களா? இப்படி யாரையோ ஒரு மனுஷனை தான் தேடி போடுகிற போடுகிறத நம்ம பார்க்க முடிகிறது.
గింజలు కాదు అవి, ఫ్రైలు ఫ్రైలు.
ஆனா அந்த என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சங்கீதம் நூத்தி ரெண்டு ஒண்ணுல சொல்லப்படுகிறது.
ఇక్కడ తాగడానికి ఉదయం మధ్యాహ్నం తాగుతా, మధ్యాహ్నం తాగుతా.
அப்போ அவரை நோக்கி கூப்பிடுகிற, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஜனங்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள்.
పాడైపోతుంది.
எல்லாரும் முடிஞ்ச பிறகு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச பிறகுதான் சோத்திரம் சோத்திரம் சொல்றவங்க தான் இன்னைக்கு அநேகர் இருக்கிறாங்க. ஆனா நெருக்கம் வரும் நேரத்துல நம்ம யாரை போய் தேடி பார்க்கலாம் என்று சொல்லி அப்படி யோசிக்கிற அந்த நேரத்துல நமக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார். நெருக்கத்துல விடுதலை பண்ணுகிறவர், நெருக்கத்துல கூப்பிட்டா வருகிறவர், வருகிறவர் தானியேலை விடுவித்தவர். சாத்ராக், மேஷேக், ஆபேத்நேகோங்கிற அந்த மூன்று பேரும் அவங்களுக்கு வந்த நெருக்கமான நேரத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்க. என்னை கர்த்தர் விடுவிப்பார் என்ற அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தது, விசுவாசம் இருந்தது. ஆகவே அவர்களை கர்த்தர் விடுவித்தார். இன்றைக்கு பிரியமான நீங்க, பிரியமானவர்களே, இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில ஏற்படுகிற பிரச்சனைகள்ல, நெருக்கத்துல நீங்க யாரை முன்வைக்கிறீங்க, யாரை கூப்பிடுகிறீங்கிறத யோசிச்சு பாருங்க. கர்த்தரை முன்வைங்கள், கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்களை அந்த இக்கட்டுகளில், நெருக்கத்துல, அந்த பிரச்சனையில, வேதனையில, துன்பத்துல இருந்து விடுவிக்கிறவர் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். ஆகவே உங்களுடைய இக்கட்டு நேரத்துல இயேசுவை தேடுங்கள், அவர் உங்களுக்கு விடுதலை தருகிற தேவனாக இருப்பார். God bless you.